நிறுவனத்துக்கு எல்லாமே ஆணிவேர். இந்த எல்லாத்தையுமே உருவாக்கின எங்களோட முதல் நபர், அவருக்கான ஒரு ஏவி, அவரோட தலைமை உரைக்கு முன்னாடி அவருக்கான ஒரு ஏவி.
இந்த விதைதான் முதல் விதை. ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் எனும் ஆலமரத்தை உருவாக்கிய முதல் விதை. நேர்மை எனும் விதை விதைத்து நாணயத்தை மகசூலாக்கிய கிராமத்து விவசாயி. தன்னை போலவே பிள்ளைகளை வளர்க்கலாம். நண்பர்களை, சமுதாயத்தை, வேலை பார்க்கும் பணியாளர்களை உருவாக்குவது கடினம். ஆனால் இவரது பயிற்சியால், விடாமுயற்சியால், இவரது எழுச்சியால் STC என்ற பெருங்கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். நாணயமானவர்களுக்கு மட்டும் என்ற அடைமொழியோடு இவரால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ். கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். அப்படிப்பட்ட கல்வியை தரமானதாக தரும் கல்வி நிறுவனங்கள் மிகவும் அரிது. அது மட்டுமல்லாமல் தரமான கல்வி கிடைக்கும் இடம் நகரங்கள் என நினைத்து கொண்டு நமது கிராமங்களில் இருந்து ஏறத்தாழ 3000 மாணவ மாணவிகள் நகரங்களை நோக்கி தங்கள் கனவுகளை சுமந்து செல்கின்றனர். இந்த நிலை மாற வேண்டும் என இவர் சிந்தனையில் உதித்த பின் அந்த மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும் என முடிவெடுத்து தரமான கல்வியை நமது கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு கொடுக்க இவர் தேர்ந்தெடுத்த கல்லூரிதான் ஆதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் திருச்சி திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் ஆலத்தூரில் அமைந்துள்ளது ஆதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. கிழக்கில் வளநாடு கைகாட்டி பாலக்குறிச்சி வரையிலும், மேற்கில் வையம்பட்டி தரகம்பட்டி அய்யலூர் வரையிலும், தெற்கில் புத்தானத்தம் துவரங்குறிச்சி வரையிலும், வடக்கில் மணப்பாறை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளும் அடங்கும். இந்த 4 திசைகளில் முக்கியமான ஊர்களில் இருந்து குறைந்தது 1500 முதல் 3000 வரை மாணவ மாணவிகள் நமது கல்லூரியில் இனிவரும் ஆண்டுகளில் சேர்வது சாத்தியமே. காரணம், நாம் தரப்போகும் தரமான கல்வியும் அவர்களுக்கு ஏற்ற கல்வி கட்டணமும் தான். தரமான கல்வியை ஒருபுறம் கொடுத்தாலும் மறுபுறம் தரமான மாணவ மாணவிகளாக உருவாக்க வேண்டுமல்லவா? இவர் பல ஆண்டுகளாக உருவாக்கிய யுக்திகளை கொடுத்து தரமான மனிதர்களை உருவாக்கிய ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸில் இருக்கும் யோகா, சில் அவுட், சிந்தனை முகாம், ட்ரெய்னிங், SWOT, balance sheet, 7S நடைமுறை, டோமினோஸ் தியரி போன்றவற்றை ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கொடுத்து உலகத்தரம் வாய்ந்த கல்லூரியாய் உருவாக்க வேண்டும் என்ற இவரது மேம்பாட்டு எண்ணத்தினாலும் நோக்கத்தினாலும் நமது கல்லூரியை இந்திய அளவில் 2 முதல் 5 வருடத்திற்குள் டாப் 10 கல்லூரிகள் வரிசையில் கொண்டு வருவதே இவரின் லட்சியம். Sri Jayanathan chits, Sri Jayanathan motors, Jayanathan nursery and primary school மற்றும் ஆதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வேராகவும் விழுதாகவும் இருந்து எங்களை வழிநடத்தும் தலைவர் உயர் திரு எம் ஆறுமுகம் அவர்களை அறிமுகம் செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது ஆதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
நம்மிடையே தலைமை உரையாற்றிட நமது கல்லூரியின் சேர்மன் உயர் திரு எம் ஆறுமுகம் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். உங்களது பலத்த கரவொலிகளுக்கு.
எப்பொழுதும் கடினமான பாதைகளை தேர்ந்தெடுங்கள். அந்த பாதைகளில் தான் போட்டிகள் அதிகம் இருக்காது. அதன் இறுதியில் கிடைக்கும் வெற்றி உங்களை உச்சத்தில் நிறுத்தும். அனைவருக்கும் உற்சாகம் நிறைந்த இரவு வணக்கம். நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம். மாணவ மாணவிகளுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் ஆளுங்க வந்து நல்லாவே கை தட்டுவாங்க. நான் 5 நிமிஷத்தில் முடிக்கணும்னா நீங்கள் நல்லா கை தட்டணும். நான் அரை மணி நேரம் பேசணுன்னா கையை தட்ட வேண்டாம் ப்ளீஸ். அப்போ இவங்கெல்லாம் வந்து அரை மணி நேரம் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க பசங்க. நம்ம ஏன்னா எதிர்பார்க்குது. ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இதை வந்து ஒரு நன்றி அறிவிப்பு விழாவாக பயன்படுத்தலான்றதான் நோக்கம். ஏன்னா இந்த காலேஜை வந்து வாங்கி கொடுத்ததுலேருந்து அதை வந்து தூங்காமல் பண்ண <laughs> சிவா அண்ணா தான். அவருக்கு ஒரு நல்ல கைதட்டு கொடுங்க ப்ளீஸ். அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நான் இதை சொல்லாமானான்னு கேட்டேன். ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி போட்டார். பெரிய உழைப்பாளி. அவர்கிட்ட பார்த்து நான் கற்றுக்கிட்டது ரொம்ப விஷயம் உண்மையிலேயே. அவங்க பொண்ணையும் கூட்டி வந்திருக்காங்க, ரொம்ப நன்றிம்மா. அப்புறம் அவங்க ஜிஎம் ரொம்ப அருமையாக வந்தீங்க. உண்மையிலேயே எங்கள் டீம் சார்பாக ரொம்ப நன்றி. உங்கள் ஜிஎம் வந்து உண்மையிலேயே எஸ்ஐ மாதிரி வந்து நிற்கிறாரு. ரொம்ப நன்றிண்ணா. நீங்களாம் தூங்கலை. அதாவது அப்போ அண்ணாட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆனால் நீங்கள் செய்கிற செயல் வந்து நிச்சயமாக கிராமத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து குழந்தை பெற்றுக்க தெரியும், குழந்தைய உணவு உடை இருப்பிடம் கொடுத்து வளர்க்க தெரியும். ஆனால் கல்வி சார்ந்து கொடுக்க தெரியுமானா கொடுக்க தெரியாது. மேக்ஸிமம் பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா நம்மளாம் விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். எங்கள் அப்பாவுக்கெல்லாம் படிப்பு கிடையாது, அம்மாவுக்கு படிப்பு கிடையாது. அதுலேருந்து தான் வந்தோம். அதனால் ஒரு மிகப்பெரிய புண்ணியம் வந்து சிவானனுக்கு தான் சேரும். ஸோ கிரேட் thanks அண்ணா, அவங்க டீம் டோட்டல் டீமுக்கு.
இந்த விழா வந்து நடக்க காரணமாக இருக்கிற எஸ்ஏசியோட பில்லர்ஸ் உண்மையிலே வந்து பிருந்தா மேடம், அப்புறம் வந்து ஆர்என்டி ராகுல், the great Alex, ஹெச்ஆரில் தமிழ், அப்புறம் ஸ்பாட்டன்ஸில் ஆறுமுகம். இந்த கிரவுண்டை சரி பண்ணுறதுக்கு உருண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒர்க்கு வந்து பண்ணியிருக்காங்க, உண்மையிலே கிரேட்டு. அப்புறம் டீச்சர்ஸ் டீம் உண்மையிலே மறுக்கவே முடியாது. நம்ம எப்போதுக்குமே வந்து இந்த வேவ் லென்த்துன்னு பார்ப்போம், என்ன ஓட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த வகையில் நான் முத முத பிரின்ஸ்பாலை பார்த்தேன்னா, பார்த்தோன்னே எங்கள் டீம்கிட்ட சொல்லிட்டேன், வயசு சேர்த்து தான் என் டீம்கிட்ட சொல்லிட்டோம். உண்மையிலேயே வந்து ஒரு கன்சர்ன் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும்னா அந்த பிரின்ஸ்பாலு இல்லைன்னா மேனேஜர் நல்லா இருந்துட்டாங்கன்னா அது தெளிவாக வந்துடும். உண்மையிலே நல்ல எண்ணமுடைய principal. Thank you sir.